அவர்களுக்கு உங்கள் அனைவரின் கையொலியோடு எங்களது நன்றியை உரித்தாக்குகின்றோம். தொடர்ந்து இவ்விழாவிற்கு தலைமையேற்று சிறப்பித்து தந்து கொண்டிருக்கின்ற மருத்துவர் கோபி ஐயா அவர்களை தலைமையுரையாற்ற பேரன்போடு அழைக்கின்றோம். ஐயா அவர்களை அன்போடு தாங்கள் இருக்கும் இடத்திலிருந்து தாங்கள் உரையாற்றலாம். தங்களிடத்திற்கே ஒலி வாங்கி வரும்.
ஐயா அங்கேயே உட்கார்ந்தே பேசு.
அப்புறம் பேசி முடிச்சு.
பேரன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அறிஞர் பெருமக்களே, முதற்கண் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு,
நான் உங்களை பற்றி சொல்லணும், உட்காருங்க, நில்லுங்க. ஐயா அவர்களுக்கு நூற்றி ஒரு வயது ஆகிவிட்டது. இந்த வயதில் தமிழக அரசு அவருக்கு அகவை புரிந்த தமிழறிஞர் விருது கொடுத்திருக்குது. தொல்காப்பிய பேரவை மட்டுமல்ல, தமிழின் மீது மிகுந்த ஈடுபாடு. தமிழ் இவர் சேர நாட்டு தமிழர் என்று அழைத்துக் கொள்வார். இவர் மருத்துவர். இவர்தான் முதல் முதலில் இப்பொழுது உலக தொல்காப்பிய உலக தமிழ் கூப்பூட்டி இயக்கம் என்பது நடந்து கொண்டிருக்கிறதே, அதை முதல் முதலில் தொடங்கி வைத்தவர் ஐயா அவர்களுடைய பணிமனையிலே தொடங்கப்பட்டது. தமிழ் மீதும் தமிழ் மக்கள் மீதும் அவ்வளவு பற்றுடையவர். பெண்கள் எந்த நிகழ்விலும் பங்கு பெறவில்லை என்றால் அந்த விழா சிறக்காது என்ற எண்ணமுடையவர். பெண்களை பற்றி எட்டு நூல்களை எழுதியிருக்கின்றார். பெண்கள் முன்னேற்றமே இந்த நாட்டினுடைய முன்னேற்றம் என்று எண்ணமுடையவர் இவர். இப்பொழுது நூற்றி ஒரு வயதிலே நம்ம தொல்காப்பியத்தினுடைய எட்டாம் ஆண்டு தொடக்க விழா, தொடக்க விழாவில் முதல் தொடக்க விழாவிலும் இருந்தார். இப்போ எட்டாவது ஆண்டு தொடக்க விழாவிலும் இருக்கின்றார். ஆகவே அவரை நாம் மனதார வாழ்த்தி வணங்கி இந்த அவையிலே தன் அவருடைய கருத்துக்களை பரிமாறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
முதலாவதாக இன்றைக்கு திருமண நாள் என்று அறிவிக்கப்பட்ட இந்த தம்பதிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன்.
நண்பர்களே, இந்த உலகில் முதன் முதலில் தோன்றிய மனிதன் மொழி என்றெல்லாம் நாம் பெருமை பேசிக்கொள்ளுகிறோம், உண்மைதான். ஆனால் இன்றைய தமிழ் சமுதாயத்தினுடைய நிலைமை என்ன என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறோம். ஏனென்று சொன்னால், இந்த சுதந்திரம் கிடைத்ததற்கு பிறகு நாமெல்லாம் எதிர்பார்த்தோம், ஒவ்வொரு மாநிலமும் சுயமரியாதையுடன் பெறக்கூடிய முறையில் மாநில சுயாட்சியை பெறும் என்று. ஆனால் பெறவில்லை. ஏன் என்று சொன்னால், இந்த நாட்டிலே ஒரு ஒற்றையர் ஆட்சி வேண்டும் என்ற முடிவு துவக்க காலம் தொட்டே இருந்து வந்திருக்கிறது. அதை நாம் விரும்பவில்லை. நாம் பல்வேறு குடியரசுகளை கொண்ட ஒரு இந்தியாவாக இருக்க வேண்டும் என்று நம்முடைய விருப்பமாக இருக்கிறது. ஆனால் தமிழர்கள் ஒவ்வொரு துறையிலும் என்று புறக்கணித்து வருகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஒரு காலத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்ன இந்த நாட்டில் தமிழ் ஆட்சி மொழியாக வேண்டும், பயிற்று மொழியாக வேண்டும் என்று ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னே தமிழறிஞர்கள் போராடினார்கள். நாளுக்கு நாளாக அவர்கள் இறந்து போனார்களே தவிர இன்றைக்கும் அதே கோரிக்கை வைத்து போராடி கொண்டிருக்கிறோம். இன்னும் அது நடைபெறவில்லை. சட்டத்தில் ஆட்சி மொழியாக தமிழ் இருக்கிறது என்பது போல, ஆனால் நடைமுறையில் இல்லை. நடைமுறையில் ஆங்கிலம் இருக்கிறது. இன்றைக்கு நம்ம ஹிந்தியும் பயமுறுத்தி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் நாம் தமிழுக்காக இன்றைக்கும் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம் என்பதை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நாம் தமிழர்கள் என்று என்பதற்கு என்ன அடையாளம் என்ன அடையாளம் இருக்கிறது? இன்றைக்கு செண்பகராமன் ஒருவன் இருந்தார். இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக துவக்க காலத்தில் போராட்டி மடிந்தவர் அவர். அவரை பற்றி யாருக்காவது தெரியுமா? அவரை நாம் கொண்டாடுகிறோமா? ஆமாம், சுபாஷ் சந்திர போஸை கொண்டாடுகிறோம், அது எல்லோருக்கும் தெரியும். ஆமாம், செண்பகராமனை பற்றி தெரியவில்லை. ஆனால் அவன்தான் மிக முதலாய இந்திய விடுதலைக்காக போராடினவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் காபூலில் அவன் ஒரு சுதந்திர குடியரசை ஸ்தாபித்தவன் செண்பகராமன். அவன் ஒரு படையை அமைத்தான் இந்திய விடுதலைக்காக. ஆனால் இவன் பற்றியெல்லாம் நமக்கு தெரியுமா? இதற்கு வரலாற்றில் தான் கொண்டு வருகிறார்களா? இந்த முறையில் நாம் ஒவ்வொருத்தரும் தெரியவில் முடிகிறதில்லை. சுதந்திர போராட்டத்திற்காக பாரி வீரர்கள் யார் என்று கேட்டால் சிவாஜியை சொல்லுவார்கள். ஆனால் நம்ம புலித்தேவனை பற்றி தெரியுமா?
இங்குள்ளவர்களை பற்றி தெரியுமா? எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள். பல பேர், பல மன்னர்கள் நம் வெள்ளையனை எதிர்த்து போராடி மடிந்திருக்கிறார்கள். ஆனால் அதை பற்றி நமக்கெல்லாம் தெரியாது. இந்த இந்த முறையில் தான் நாம் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த முறையில் தமிழுக்காக போராட வேண்டிய சூழல், அதாவது குறி குறிப்பாக தமிழை ஆதிக்க மொழியாக வர வேண்டும். தமிழ் ஆட்சி மொழியாக மட்டுமல்ல, மு முடிசூட்ட வேண்டும். அந்த முறையில் இன்றைக்கு நாம் போராட வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். நான் நிறைய பேச வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் மூச்சு திணறல் இருக்கிற காரணத்தினால நான் வந்து முடித்துக்கொள்ள விரும்புகிறேன். வணக்கம். முடியல.